இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் தற்பொழுது பல சீரியல்கள் விறுவிறுப்பான கதைக்களத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் மக்களுக்கு ரொம்பவே பிடிச்ச சீரியலாக இருக்கிறது சிறகடிக்க ஆசைதான். இந்த நிலையில இந்த சீரியல்ல இருந்து நடிகை கோமதி பிரியா விலக இருக்கிறதா முக்கிய செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. தற்பொழுது அதற்கு கோமதி பிரியா விளக்கம் ஒன்று கொடுத்திருக்காங்க. அதாவது சிறகடிக்க ஆசை சீரியலோட மலையாள ரீமேக்கான செம்பு நீர் பூ அப்படின்ற சீரியல்ல நடிகை கோமதி பிரியா தான் லீட் ரோல்ல நடிச்சிட்டு வந்தாங்க. மேலும் சமீபத்தில் இவங்க இந்த சீரியல்ல இருந்து விலகிட்டதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால இவங்க சிறகடிக்க ஆசை சீரியல்லையும் விலகிடுவாங்களா அப்படின்ற ஒரு செய்தி வைரலா பரவிட்டு வந்தது. அதுக்கு கோமதி பிரியா, இன்னைக்கு எனக்கு பெரிய பேரும் புகழும் கிடைச்சிருக்கு, காரணம் இந்த serial தான். எல்லாருமே என்ன அவங்க வீட்டு பொண்ணு மாதிரி பாக்குறாங்க, அதனால இப்பொழுதைக்கு இந்த சீரியலை விட்டு விலக மாட்டேன் அப்படின்னு உருக்கமா சொல்லியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.